நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு டவுட் இருக்கும். நம்ம இவ்வளோ இவாளால் இத்தனை கஷ்டப்பட்டோம், நம்மளுக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுத்துட்டா, அவள் நன்னா இருக்காளே, அவள்லாம் நன்னா இருக்காளே, நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் வந்துட்டே இருக்கே, தெய்வத்துக்கு கண்ணு இல்லையா, தெய்வம் இதெல்லாம் கேட்கவே கேட்காதா, அப்படியெல்லாம் நம்ம நிறைய நினைப்போம். என்னைக்கும் அந்த மாதிரி வாழ்க்கையில் நடந்திருக்கு. எனக்கு கெடுதல் பண்ணவா இல்லை நிறைய பேர் இருக்கா லைஃப்பில். நான் நிறையா பேரால் நானும் நிறைய மனசு வருத்தப்பட்டிருக்கேன். பட் நம்ம வந்துட்டு அதை நம்ம படணுங்கிற நேரம் நம்ம பட்டுன்னு இருக்கோம். இப்போ அவளுக்கு வந்துட்டு நல்ல நேரம், அதை நேரம் நன்னா இருந்ததுன்னா என்ன வந்தாலும் அதுலேருந்து அவளை அதை தூக்கி விட்டுரும். ஏன்னா அவளுக்கு நல்ல நேரம் நடந்துன்னு இருக்கு. நமக்கு வந்துட்டு கெடுதல் நேரம் நடந்துட்டு இருந்ததுன்னா நமக்கு நல்லதே வந்தாலும் அது தடைப்பட்டு போயிடும். என் சொல்லுவ பத்தல, எனக்கு எத்தனையோ நல்லது மாப்பிள்ளை வருது, எனக்கு எத்தனையோ பொண்ணுகள் வருது, எத்தனையோ வேலை கிடைக்கிறது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், ஆனால் எனக்கு வந்துட்டு வேலை கிடைக்க மாட்டேங்கிறது, பொண்ணு அமைய மாட்டேங்கிறது, பையன் அமைய மாட்டேங்கிறது, நல்லா வேலை பண்ணிட்டு இருக்கேன், இன்க்ரிமெண்ட் வரும் கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் லாஸ்ட் மினிட்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்காது. ஸோ எல்லாரும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி வரும், கடைசியில் நம்மளுடைய நேரம் தட்டு போயிடும் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி அவ அவளுடைய நேரம் அவ அவளுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் அமையுமே தவிர, நம்ம வந்துட்டு அவள் நன்னா இருக்கா, நம்ம வந்துட்டு தெய்வம் சம்டைம்ஸ் நமக்கு தோணும், இந்த கலிகாலத்தில் வந்து கெடுதல் பண்ணாதான் நன்னா இருப்பா போல் இருக்கு, கெடுதல் பண்ணுறவன் எல்லாருமே நன்னா இருக்கா, நல்லது பண்ணுறவன் யாருமே நன்னா இருக்கிறது இல்லை, நல்லது பண்ணுறவாளை தான் தெய்வம் சோதிக்கிறான், தெய்வம் வந்துட்டு உன்னை நெருங்கி வருது, உன்னை அதனால உனக்கு சோதனை வருது, உன்னை நெருங்கி வர்றதுனால உனக்கு சோதனை வருதுன்னாக்க தெய்வம் நெருங்கியே வரவாண்டான்னு தோணிப்போயிடும் எல்லாருக்குமே இல்லையா? ரொம்ப சோதிச்சு என்னை கஷ்டப்படுத்தி நான் அழுது நான் துன்பப்பட்டு என் குடும்பமெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த மாதிரி நெருங்கி வரத்துக்கு நெருங்கி வராமலே இருக்கலாமே அப்படின்னு ஜென்ரலாகவே தோணும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தெய்வம் நெருங்கியும் வராது, தள்ளியும் போகாது. தெய்வம் எப்படி இருக்கணுமோ அப்படியே தான் இருக்கும். அவ அவளுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையுமே தவிர, நமக்கு நேரம்னு ஒன்று இருக்கும். நல்ல நேரம் வந்ததுன்னா எல்லாம் தானாக நல்லது கட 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 நடக்க ஆரம்பிச்சிடும். பட் நம்ம வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் புண்ணிய காரியங்கள் எல்லாம் பண்ணணும். அதாவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுறதோ இல்லை ஒரு நல்லது பண்ணி கொடுக்கறது, அதாவது நல்லது பண்ணுறவாளை நம்ம தடை பண்ணாமல் இருந்தாலே போகிறோம். யாருக்காவது கோவிலுக்கோ இல்லை யாருக்கோ பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் கொடுத்துட்டு ஏன்டா காசை வேஸ்ட் பண்ணுற, கொடுக்காத, அந்த மாதிரி தடை பண்ணப்படாது. அதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே போதும். வேற ஒன்றும் பெருசாக நம்ம நல்லதெல்லாம் பண்ணவே வேண்டாம். நிறைய பேரை கூப்பிட்டு சாப்பாடை போட்டு அதெல்லாம் பண்ணினாதான் நீ நல்லது, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. உனக்கு என்ன இருக்கோ அதில் உன்கிட்ட இருக்கிறதுல இன்னொருத்தருக்கு என்ன மாதிரி கொடுக்க முடிஞ்சால் கொடு, அப்படி இல்லாட்டி விட்டுருங்கோ. அதாவது கொடுக்குறவாளை கெடுக்கப்படாது. அந்த மாதிரி இருந்தாலே போதும். வேற ஒன்றும் பெருசாக எல்லாரும் நல்லது பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. மனசார பகவானை எண்ணிக்கோங்கோ, மனசார கெடுதலை நினைக்க வேண்டாம். இன்னொருத்தர் நன்னா இருக்கணும், நன்னா இருக்கக்கூடாது, அவள் அழிஞ்சு போயிடணும், அவள் அப்படி, அந்த மாதிரி மனசார கெடுதல்களை நம்ம நினைக்கவே வேண்டாம். அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் முடிஞ்ச வரைக்கும் தெய்வ நாமாக்களை சொல்லிக் கொடுங்கோ, நல்லதை சொல்லிக் கொடுங்கோ, விளக்கேற்ற சொல்லிக் கொடுங்கோ. இந்த மாதிரி நல்ல காரியங்களை எல்லாம் சொல்லி கொடுத்தா புண்ணியத்தை கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கணும். பணங்காசை சேர்த்து வச்சா சத்தியமாக அது கூட வராது.
அந்த இதில் இன்சினரேட்டர் போட்டு எரிக்கும் போது எல்லாம் தானாக அதோட சாம்பலாக போய்டும். நம்ம போனால் நம்ம புடவையை முதற்கொண்டு உருவிண்டு தான் நம்மளை விடுவான் இல்லையா? ஸோ ஒன்றுமே நான் என்ன நடந்தாலும் நம்ம ஒன்றுமே கொண்டு போக முடியவே முடியாது. அதனால புண்ணிய பாவங்கள் மட்டும்தான் நம்மளால் கொண்டு போக முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாவ புண்ணியத்தை பார்த்து புண்ணியத்தை மட்டும் கொஞ்சம் நன்னா நம்ம சேர்த்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம நன்னாலாட்டே நம்மளுடைய குழந்தைகளை அது காப்பாற்றும். அதனால முடிஞ்ச வரைக்கும் புண்ணிய காரியங்களை நிறைய பண்ணுங்க, முடிஞ்சதை பண்ணுங்க. இதுக்காக எல்லா இடத்துக்கும் போய் கோவில் கோவிலாக போய் நான் புண்ணிய அந்த மாதிரிலாம் கஷ்டப்படவே வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போங்கோ, நல்ல காரியங்கள் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கோ. ஆற்றுல டெய்லி விளக்கு மட்டும் ஏற்றுங்கோ, விளக்கு ஏற்றினாலே நல்லது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு சில நல்ல காரியங்கள் டெய்லி நம்ம ஆற்றுல புழங்குற விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு பண்ணினாலே போதும். மற்றபடி வந்துட்டு எனக்கு கெடுதல் பண்ணவா நன்னா இருக்கான்னு சொல்லி தயவு பண்ணி வருத்தப்படாதீங்கோ. அவளுடைய நல்ல நேரம் அவள் நன்னா இருக்கா. சப்போஸ் மேபி உங்களுக்கு நல்ல நேரம் வந்து அவளுக்கு கெடுதல் வந்தால் அவள் கஷ்டப்படுவா.